அமைதி, செழிப்பு ஆகியவற்றால் நிரம்பி இருந்தது. அப்போது வேறு ஒரு பரிமாணத்திலிருந்து இருள் ஒன்று நம் உலகை சூழ்ந்தது. அதனால் பெரும் போர் தொடங்கியது. மிக சக்தி வாய்ந்த மர்மமான வேற்றுலக அரசர் ஹஸ்தூரின் கார்கோசா படை நம் பெரும் நிலப்பரப்பை ஆட்கொண்டது. நம் மக்கள் அடிமைப்படுத்தப்பட்டு வதைக்கப்பட்டனர். போர் தொடர்ந்தது. கார்கோசா படை முழுமையான வெற்றியின் விளிம்பில் நின்று கொண்டிருந்தது. உலகில் இருள் சூழ்ந்து ஒளி குறைந்தது. மக்களின் நம்பிக்கையும் படிப்படியாக குறைந்தது. ஆனால் உலகின் கடைசி நம்பிக்கையாக ஒரு சிறு தக்கிகளின் படை மனம் தளராமல் எதிரி.
Cut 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 cut. அதுலேருந்து போகலாம், இது பார்த்துக்கலாம்.